என் அன்பார்ந்தவர்களே, உலகத்தில் எத்தையோ விதமான மேனுவல்ஸ் இருக்குங்க. மேனுவல்ஸ்னால் இதை இப்படி தான் செய்யணும் என்ற ஒரு விரிவான புத்தகங்கள், வழிகாட்டு புத்தகங்கள், ப்ரொடக்ஷன் மேனுவல், ஃபைனான்ஷியல் மேனுவல் எல்லாம் உண்டு. பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு அப்படி ஒரு மேனுவல் இருக்கிறதானா இருக்கிறது, அதுதான் திருக்குறள். அதை பற்றி தான் பேசிட்டு வரோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான நபரை பற்றி பேச போகிறோம். என்ன விதத்தில் ஒரு முக்கியமானவங்க அப்படின்னா, அவங்க உலகத்தில் ஏழு கண்டங்களில் ஒவ்வொரு கண்டத்துலேயும் டாலஸ்ட் பீக்குன்னு இருக்குங்க. அது எல்லாத்துலேயுமே ஏறி இந்திய கொடி நாட்டிட்டாங்க. அதாவது மவுண்ட் எவரெஸ்ட் ஏஷியாவில், மவுண்ட் கிளிமாஞ்சரோ ஆஃப்ரிக்காவில், மவுண்ட் எல்பிரஸ் யூரோப்பில், மவுண்ட் கோசியஸ்கோ ஆஸ்திரேலியாவில், அக்கன்காகுவா சவுத் அமெரிக்காவில், டெனாலி நார்த் அமெரிக்காவில், வைசன் மேசிவ் அண்டார்டிகாவில். இந்த ஏழு பீக்கிலையும் ஏறி இந்திய நாட்டு கொடியை நாட்டிட்டாங்க. என்ன சார் பெரிய விஷயம், அது மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்களேன்னா, இங்கே தான் ஒரு முக்கியமான தகவல் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சாதனையை படித்தவங்க அருணிமா சின்ஹா என்ற ஒரு பெண்மணி. சரி, அப்புறம் அப்படின்னு கேட்பீங்க. இல்லை, அந்த கதையை கொஞ்சம் சொல்கிறேன், உண்மை நிகழ்ச்சியை சொல்கிறேன். அவங்களுக்கு எப்போவுமே இந்த ஏழு கண்டங்களில் இருக்கக்கூடிய ஏழு மலை உச்சியில் போயிட்டு இந்திய நாட்டு கொடியை நட நடணுன்றது தான் அவங்க வாழ்க்கையின் குறிக்கோள். ஏன்னா அவங்க மவுண்டன் ட்ரெக்கர். அவங்க டூ தௌசண்ட் லெவனில் அந்த அம்மா லக்னோலேருந்து டெல்லிக்கு பயணம் பண்ணுறாங்க ட்ரெயினில். அங்கே ஒரு போலீஸ் வேலைக்கு இன்டர்வியூக்கு போகிறாங்க. போகிற வழியில் அந்த ட்ரெயினில் ரயில் கொள்ளையர்கள் வராங்க. அந்த ரயிலில் இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸுடைய உடைமைகள்லாம் பறிக்கிறாங்க. இந்த அம்மாவுடைய ஹேண்ட்பேக் பிடுங்குறாங்க. இந்த அம்மா ரெசிஸ்ட் பண்ணுறாங்க. இந்த அம்மாவை அந்த ட்ரெயினை விட்டு தள்ளி விட்டுறாங்க. அடுத்த ட்ராக்கில் ஓடுறாங்க. கண்ணுமைக்கும் நேரத்தில் அங்கே ஒரு ட்ரெயின் போகுது. இவருடைய இடது கால் கட்டாயிடுது. ராத்திரியெல்லாம் அங்கேயே இருட்டில் அவங்க இருக்காங்க. நாற்பத்தொம்பது ட்ரெயின் போகுது. காலையில் பொழுது விடிஞ்சப்புறம் அவங்க பார்க்குறாங்க, இது மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. இந்த அம்மா கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. தன்னை காலை பார்த்துக்கிறாங்க, தன்னுடைய குறிக்கோளை பற்றி நினைக்கிறாங்க. தன்னுடைய காலை பார்த்துக்கிறாங்க, குறிக்கோளை பற்றி நினைக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க மனசு தளரலை. ஆர்டிஃபிஷியல் லெக் போட்டுக்கிறாங்க. போட்டுக்கிட்டு இந்த காலை வைத்துக்கொண்டு ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருந்தாலும் இந்த காலை வச்சுக்கிட்டு நான் கண்டிப்பாக என்னுடைய குறிக்கோளை நான் அடைவேன்னு நினைக்கிறாங்க. இது ஆக்சிடென்ட் நடந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றில். ரெண்டாயிரத்தி பதிமூணில் அதே ஆர்டிஃபிஷியல் லெக் வச்சுக்கிட்டு எவரெஸ்ட் மலையில் போய் இந்திய நாட்டு கொடியை நாட்டுறாங்க. அது மட்டுமல்ல, இந்தியாவில் இது போன்ற ஒரு ஆர்டிஃபிஷியல் லெக்கோட மாற்றுத்திறனாளி பெண்மணி, முதல் பெண்மணி அவங்க அந்த எவரெஸ்ட் சிகரத்தை தொடுறாங்கன்ற அந்த பெருமை இவங்களுக்கு வருது. உலகத்திலேயே இவங்க செகண்ட் சச் பர்சன். முதல் பர்சன் யாருன்னா ரோண்டா கிரஹாம். அவங்க டூ தௌசண்ட் லெவனில் பண்ணுறாங்க, இவன் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் பண்ணுறாங்க. இந்த பயணத்தை ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் போகிறாங்க. கடைசி பதினேழு மணி நேரம் அவங்களுக்கு பெரிய சோதனை. காலில் முடியல, நடக்க முடியல, இருந்தாலும் அவங்க குறிக்கோளை அவங்க விட்டு கொடுக்கறதாக இல்லை. இந்த நிகழ்ச்சியை, இந்த உண்மை சம்பவத்தை கேட்கும் பொழுது திருக்குறளுடைய அறுநூற்றி அறுபத்தி ஆறாவது திருக்குறள், எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் திண்ணியார் ஆகப் பெறின். இதில் சேயோன் அவருடைய பொருள், ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று எண்ணி எண்ணியபடி செயலாற்றுவதில் உறுதியுடன் இருப்பாரானால் அவர் எண்ணியபடியே செயலில் வெற்றி அடைவார். அந்த ஒரு மனதில் உறுதி வேண்டும். இந்த குறளுக்கு அருணிமா சின்ஹானுடைய வாழ்க்கை ஒரு சரியான ஒரு எடுத்துக்காட்டு. இவருடைய இந்த அச்சீவ்மெண்ட்டை பாராட்டும் வகையில் இந்திய அரசாங்கம் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினஞ்சில் பத்மஸ்ரீ அவார்டு கொடுக்குறாங்க. நம்ம குழந்தைகளுக்கு, நமது குழந்தைகளுக்கு இது போன்ற கதைகள் எடுத்து சொல்லணும். ஒரு திருக்குறள், இது போன்ற ஒரு கதை அவங்களுக்கு தெரியணும். பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்றது இதை விடவா ஒரு பெரிய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட். ஸோ ஒரு குறள் பார்த்தோம், ஒரு பொருள் பார்த்தோம், ஒரு லைவ் எக்ஸாம்பிள் பார்த்தோம். இப்பொழுது உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் ஒன்று கொடுக்க போகிறேன். முடியாது என்று மற்றவர்கள் சொல்லி நீங்கள் முடியாதுன்னு முடிவு செய்த ஏதான ஒரு செயல் திட்டத்தை எடுத்துக்கோங்க. அடுத்த ஆறு மாதங்களுக்குள்ள எண்ணிய எண்ணியாங்கு எய்துப. எப்போ எண்ணியது திண்ணீராக மனசில் அந்த உறுதியோடு செயல் திட்டம் வகுத்து செஞ்சு காமிங்க. இந்த திருக்குறளுக்கு நீங்களும் ஒரு முன் உதாரணமாக விளங்குவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உடனே லைக் பண்ணுங்கள், நாலு பேருக்கு இதை அனுப்புங்க, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.